ஹாய், ஹலோ, வணக்கம். தற்போது நடைபெற்று வரும் மக்களவை பொதுத் தேர்தலில் கேரள மாநிலம் வயநாடு தொகுதியில் போட்டியிட்டுள்ள ராகுல் காந்தி உத்தரப்பிரதேசம் மாநிலம் அமேதி தொகுதியில் போட்டியிடுவார் என காங்கிரஸ் கட்சியின் தேசிய பொதுச் செயலாளர் வேணுகோபால் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் கடந்த காலங்களில் சோனியா காந்தி போட்டியிட்ட ரேபரேலி தொகுதியில் ராகுல் காந்தி போட்டியிடுவார் என இன்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. மேலும் அத்தொகுதியில் போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ள ராகுல் காந்தி இன்று தனது வேட்புமனுவை தாக்கல் செய்ய உள்ளார். இந்த விவகாரம் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வரும் நிலையில் ராகுல் காந்தி பாஜக வேட்பாளர் ஸ்மிருதி இரானிக்கு பயந்து ரேபரேலி தொகுதிக்கு ஓடிவிட்டதாக பாஜக தரப்பு விமர்சனம் செய்துள்ளது. தமிழக பாஜக மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் ஸ்மிருதி இரானிக்கு பயந்து அமேதியில் போட்டியிடாமல் வேறு தொகுதிக்கு ஓடிவிட்டார் ராகுல் காந்தி. போட்டியிடவே பயந்து அஞ்சி நடுங்கி எதை எதையோ பேசிக் கொண்டிருக்கிறார் பிரியங்கா. இந்தியா முழுவதும் இருபத்தி ஐந்து பாராளுமன்ற தொகுதிகளிலாவது வெற்றி பெறுமா காங்கிரஸ் என கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார்.